வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியை வீரன் என்று கூறிய அமரவீர. ஜனாதிபதியை சந்தித்த அஜித் தோவால். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் சஜித்துக்கு ஆதரவு. பாகிஸ்தானில் பாடசாலைகளுக்கு பூட்டு.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பல. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி, 31 வருட அனுபவம், 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள், அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். ரணில் விக்ரமசிங்க இந்த நாட்டின் நெருக்கடியான நேரத்தில் பொறுப்பேற்றார். எனவே நாங்கள் இன்று அவருக்கு ஆதரவளிக்கிறோம். அன்று மக்கள் வரிசையில் நின்று இறந்தனர். அப்போது நாட்டை கட்டியெழுப்பும் பொறுப்பை ஒரு வீரனைப் போல ஏற்றுக்கொண்டார் என விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். கம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் எங்களுடைய ஆதரவையும் அவர் கேட்டுக்கொண்டார். விவசாயிகளை மீண்டும் விவசாய நிலங்களுக்கு அனுப்ப ஏற்பாடு செய்யப்பட்டது. பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலும் உரங்களை இறக்குமதி செய்து விவசாயிகளுக்கு வழங்கினோம். அதனை தடுக்க JVP என்ன தடைகளை ஏற்படுத்தினாலும் மக்களுக்கு உரமானியம் வழங்குவதை நாங்கள் நிறுத்தவில்லை.
அரசின் விவசாய நவீனமாக்கல் திட்டத்தால் இன்று நாட்டில் அரிசி கூட உற்பத்தியாகியுள்ளது. நமது எதிர்கால அரசாங்கத்தின் கீழ் அரிசியை ஏற்றுமதி செய்வதன் மூலம் விவசாயிகளின் பொருளாதாரம் உயர்த்தப்படும். மேலும் அனைத்து விவசாயிகளுக்கும் இலவச உரம் வழங்குவதற்கான ஒப்பந்தங்கள் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித தோவால் மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இடையிலான சந்திப்பு இன்று வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் சமகால அரசியல் நிலவரங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பில் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியும் தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகருமான சாகல ரத்நாயக்கவும் கலந்து கொண்டிருந்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மாத்தறை மாவட்டத்திற்குட்பட்ட 191 முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளனர். இதன்படி 8 பிரதேச சபை தவிசாளர்கள், 5 உப தவிசாளர்கள் மற்றும் நகர முதல்வர் உட்பட 191 முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிப்பதாக தெரிவித்துள்ளனர். 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் 55,000 ரூபாயாக உயர்த்தப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை கூறியுள்ளார். அரசாங்கம் தயாரித்துள்ள பாதீட்டுக்கு அமைய தேவையான ஏற்பாடுகளை வழங்கும் முறைகளினூடாக ஆசிரியர்களின் சம்பளத்தினை அதிகரிக்க உள்ளதாக அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த மேலும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு துறைமுக நகரை பொருளாதார கேந்திர நிலையமாக மாற்றவுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இங்கிரிய பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், கொழும்பு துறைமுக நகரத்தில் உருவாக்கப்படும் வேலைவாய்ப்புகளை கிராம இளைஞர்களுக்கு வழங்கும் வேலை திட்டம் உருவாக்கப்படும். ஏனைய கட்சிகள் வெளியிட்டுள்ள தேர்தல் விஞ்ஞாபனத்தை பார்த்தால் ஒரே கொள்கைகளை கொண்டுள்ளன. ஒருவேளை ஒருவரே கொள்கைகளை தயாரித்திருப்பார் போல தெரிகிறது. அனைவரும் ஒரே விடயங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் என்ன வேலை திட்டம் என்பது குறித்து எவரும் கூறவில்லை எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முப்படையின் உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் உணவுப் பொருட்களுக்கு புதிய முறைமை அறிமுகப்படுத்தப்படும் என பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். நேற்று அவசரமாக கூட்டப்பட்ட ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூலம் வாக்களிப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நாட்கள் மிக நெருங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் தேவையற்ற செல்வாக்கை செலுத்துவதற்காக உணவுப் பொருட்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
உணவுக்காக அவர்களின் சம்பளத்தில் சில தொகைகள் சேர்க்கப்படும் என பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். மிக நுட்பமான முறையில் தேர்தல் சட்டத்தை உள்வாங்கி வாக்களிப்பதை ஊக்குவிக்க நிதி லஞ்சம் கொடுப்பதாக அறிக்கையாக இது பார்க்கப்படுகிறது. இந்த உணவு கொடுப்பனவு எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் மாதாந்த சம்பளத்துடன் சேர்க்கப்படும் எனவும் இதன் மூலம் முப்படையினரின் நிதி பலம் மேலும் ஸ்திரமாக இருக்கும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்தோடு ராஜபக்சவின் பலமான ஆதரவாளராக இருந்த பிரமித பண்டார தற்போது பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பதவியை வழங்கியதன் பின்னர் பலமான ரணில் ஆதரவாளராக மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தினமான இன்று யாழ்ப்பாணத்தில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் பேரணி முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் ஆரியகுளம் சந்தியில் காலை 11 மணி அளவில் ஆரம்பமான பேரணி பருத்தித்துறை வீதி, வைத்தியசாலை வீதி, காங்கேசன்துறை வீதி ஊடாக முனியப்பர் கோவிலடியை அடைந்தது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதற்கு சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி பேரணி இடம்பெற்றது. பேரணியில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், சிவில் சமூகத்தினர், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி தேர்தலுக்காக சுமார் 54,000 காவல்துறையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல் நடவடிக்கைகளுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி காவல்துறை மாதிபர் அசங்க கரவிட்ட தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சட்டவிரோத பதாகை மற்றும் சுவரொட்டிகளை அகற்றுவதற்காக 12,000 பணியாளர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதுவரை 15,900 சட்டவிரோத சுவரொட்டிகள் அகற்றப்பட்டுள்ளதாக காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. அமரர் சௌமியமூர்த்தி தொண்டமானின் 111வது ஜனன தினம் இன்று வெள்ளிக்கிழமை தலைநகர் கொழும்பிலும் மலையக பகுதியிலும் அனுஷ்டிக்கப்பட்டது. கொழும்பு பழைய நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் அமைந்துள்ள அவரது உருவச்சிலைக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பிரதிநிதிகள் மலர்ச்சாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான், பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான், தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மருதபாண்டி ராமேஸ்வரன் உட்பட கட்சியின் பிரமுகர்களும் இதன்போது மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வின் பின்னர் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைமையகமான சௌமிய பவனி பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட்.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வது உலகச் செய்தி. கடும் மழை மற்றும் புயல் காற்று காரணமாக பாகிஸ்தானின் மிகப்பெரிய நகரமான கராச்சியில் இன்று வெள்ளிக்கிழமை பாடசாலைகளை மூட அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். அரேபிய கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சூறாவளி புயலாக உருவாகலாம் என்று வானிலை அலுவலகம் எச்சரித்துள்ளது. புயல் தாக்கத்தால் கராச்சியில் சில பகுதிகளில் ஒரே இரவில் 147 மில்லிமீட்டர் அளவு மழை பெய்துள்ளது. இந்நிலையில் நகர முதல்வர் முர்தாசா வஹாப் குடியிருப்பாளர்கள் தேவையற்ற நடமாட்டத்தை தவிர்க்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பல. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. பாரிஸ் நகரில் நடைபெற்று வரும் பாரா ஒலிம்பிக் தொடரின் வில்வித்தை போட்டியில் இந்திய வீராங்கனை சீத்தல் தேவி ஒரு புள்ளியில் உலக சாதனையை தவறவிட்டுள்ளார். பாரிஸ் நகரில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பாரா ஒலிம்பிக் போட்டியில் பெண்களுக்கான தனிநபர் வில்வித்தை போட்டியில் தகுதிச் சுற்று நேற்று நடைபெற்றது. இதில் இந்திய வீராங்கனை சீத்தல் தேவி 703 புள்ளிகளை எடுத்து முந்தைய உலக சாதனையான 698 புள்ளிகளை முறியடித்தார். எனினும் தகுதிச் சுற்றின் இறுதியாட்டத்தில் துருக்கி வீராங்கனை ஒஸ்னூர் ஹயூர் 704 புள்ளிகளை எடுத்து சீத்தலை பின்னுக்கு தள்ளியுள்ளார். இதன் மூலம் நூலிழையில் உலக சாதனையை தவறவிட்டுள்ளார் சீத்தல். தகுதிச் சுற்றின் தொடக்கத்திலிருந்தே சீத்தல் முதலிடத்தை பிடிப்பதற்கான முனைப்பில் இருந்துள்ளார். போட்டியின் இரண்டாம் பாதியில் பிரேசிலின் கார்லா கோக்கல் மற்றும் துருக்கியின் ஒஸ்னூர் கியூர் ஆகியோரை பின்னுக்கு தள்ளி தனது ஆதிக்கத்தை நிலைநாட்டினார். இதன் மூலம் அவர் முதலிடத்தை பிடிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கடைசி முயற்சியின் போது சீத்தலை விட ஒரு புள்ளி அதிகமாக எடுத்து ஓஸ்னூர் 704 புள்ளிகளுடன் சாதனை படைத்துள்ளார்.
எதிர்வரும் செப்டம்பர் 8ஆம் தேதி வரை நடைபெறும் பாரா ஒலிம்பிக் திருவிழாவில் 22 விளையாட்டுகளில் 549 பிரிவுகளில் போட்டிகள் நடைபெறுகின்றன. 169 நாடுகளைச் சேர்ந்த 4400 வீர வீராங்கனைகள் கலந்து கொண்டுள்ளனர். இந்த விளையாட்டில் இந்தியாவிலிருந்து 84 வீர வீராங்கனைகள் கலந்து கொள்கின்றனர்.
வீட்டுல பிள்ளைகள் பசியால கால் ரெண்டும் தள்ளாடி கீழே விழுது.
ஞாபகம் இருக்கா நாம பட்ட கஷ்டம்? நாட்டை மீண்டும் அந்த நிலைக்கு கொண்டு போக விரும்பையில. நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்லாது முன்னோக்கி கொண்டு செல்லவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும்.
2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட இருண்ட யுகம் மீண்டும் வேண்டுமா? வேண்டுமா? சிந்திப்போம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கரங்களை பலப்படுத்தி மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். மீண்டும் ஜனாதிபதியாக்குவோம். சிலிண்டர் சின்னம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை 6:25க்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.